தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கச்சத்தீவை தாரை வார்த்த திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி போட்டியிட்டது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் சட்டப்பேரவை தொகுதிகளில் காங்கிரஸ் ஒரு தொகுதி கூட வேண்டாம் என்றும் பாராளுமன்ற தொகுதிகளில் 10 தொகுதி போதும் என்று கூறி இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சியை திமுகவுடன் கூட்டணி வைத்தார். அதன்படி சட்டசபை தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடவில்லை. 10 பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. கருணாநிதி முதலமைச்சராக பதவி வகித்தார். இது 1971ஆம் ஆண்டு நடந்தது. ஆனால் 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தார் இந்திரா காந்தி. அப்பொழுது ஆட்சியில் இருந்தது மத்தியில் காங்கிரஸ், மாநிலத்தில் திமுக. இரண்டுமே கூட்டணி கட்சிகள் தான். இந்த இரண்டு கூட்டணி கட்சிகள் சேர்ந்து அன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டது. ஏறத்தாழ 51 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 51 ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் கூட 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தினத்தன்று செல்வி ஜெயலலிதா கச்சத்தீவை மீட்போம் என்று கூறினார். அப்பொழுது கருணாநிதி அது முடிந்து போன விஷயம் என்று கூறினார். ஆனால் தற்பொழுது மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் தமிழக சட்டப்பேரவையில் கச்சத்தீவை மீட்போம் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளார். இது தமிழர்களுடைய உணர்வுகளை கிளர்ந்தெழுப்பக்கூடிய வகையிலே உள்ளது. அதாவது திமுக அரசு பலவிதத்திலே தோல்வியை சந்தித்துள்ளது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கள்ளச்சாராயம், போதைப்பொருள் விற்பனை, டாஸ்மாக் மது சாராய ஆறு ஓடுகிறது, சமூக விரோத செயல்கள் நடைபெறுகின்றன, பெண்கள் பாதுகாப்பாக நடக்க முடியவில்லை, தினந்தோறும் பாலியல் கொடுமைகள் நடைபெறுகின்றன, தினந்தோறும் கொலைகள் நடைபெறுகிறது. திமுக அமைச்சர்கள் கோடி கோடியாக ஒவ்வொரு அமைச்சரும் 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளனர். திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்றவில்லை. பழைய ஓய்வூதியத்தை அமுல்படுத்தவில்லை. மாதாந்திர மின் கணக்கீட்டு முறையை நடைமுறைப்படுத்தவில்லை. திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியபடி நீட் தேர்வை ஒழிக்கவில்லை என்று பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. ஆனால் இந்த பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக கச்சத்தீவை மீட்போம் என்று மு.க. ஸ்டாலின் ஒரு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார். ஆனால் கச்சத்தீவை தாரை வார்த்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். அதுவும் இன்னைக்கு அவங்க காங்கிரஸ் கட்சியில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியுடைய பிரதமர் இந்திரா காந்தி தான் அன்னைக்கு தாரை வார்த்தது. அந்த காங்கிரஸ் கட்சி தான் இப்போ திமுகவோட கூட்டணி இருக்குது. இந்த இரண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி தான் அன்னைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்தது. தாரை வார்த்தும் போது அமைதியாக இருந்த திமுக இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது, நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். அவர் தனித்து எப்படி மீட்க போகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கருணாநிதியே சொன்னாப்புல, ஒரு முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு ஜெயலலிதா சொன்னாப்புல. அதே மாதிரி தான் இது முடிஞ்சு போன விஷயமா, இல்லை மு க ஸ்டாலின் வந்து பழையபடி போராட்டத்தை ஆரம்பித்து கச்சத்தீவை மீட்க போகிறாரா, இல்லை மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக இந்த கச்சத்தீவு நாடகத்தை எடுத்துள்ளாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் மக்களை பொறுத்தவரை மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக மு க ஸ்டாலின் கொண்டு வரப்பட்ட இந்த நாடகம்தான் கச்சத்தீவு மீட்போம் என்ற சட்டசபை தீர்மானம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்பலாம், ஆனால் தேர்தல் நேரம் மக்கள் பிரச்சனைகளை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஆக 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் சொல்லி ஆணவத்தோடு சொல்கிறீங்க, அதே ஆணவம் தான் உங்களை படுகொலிக்கு தள்ளப்போகுது என்பது மட்டும் உறுதி.